வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ். ஞானங்கொள் பொறிகள் கூடி வாணிந்து கதிரிலாத நாடண்டி நமச்சிவாய வரையேறி. ஞானங்கொள் பொறிகள் கூடி வாணிந்து கதிரிலாத நாடண்டி நமச்சிவாய வரையேறி. நாவின்ப ரசமதான ஆனந்த அருவி பாய நாதங்களொடு குலாவி விளையாடி. நாவின்ப ரசமதான ஆனந்த அருவி பாய நாதங்களொடு குலாவி விளையாடி. நாதங்களொடு குலாவி விளையாடி. ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பதறிவிலாமல் ஓமங்கி உருவமாகி இருவோரும். ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பதறிவிலாமல் ஓமங்கி உருவமாகி இருவோரும். ஓரந்த மருவி ஞான மாவிஞ்ஞை முதுகினேறி லோகங்கள் வளமதாட அருள் தாராய். ஓரந்த மருவி ஞான மாவிஞ்ஞை முதுகினேறி லோகங்கள் வளமதாட அருள் தாராய். லோகங்கள் வளமதாட அருள் தாராய். தேனங்கொள் இதழிதாகி தாரிந்து சலிலவேணி சீரங்கன் எனது தாதை ஒரு மாது. தேனங்கொள் இதழிதாகி தாரிந்து சலிலவேணி சீரங்கன் எனது தாதை ஒரு மாது. சேர்பஞ்ச வடிவி மோகி யோகங்கொள் மவுன ஜோதி சேர்பங்கின் அமலநாதன் அருள்பாலா. சேர்பஞ்ச வடிவி மோகி யோகங்கொள் மவுன ஜோதி சேர்பங்கின் அமலநாதன் அருள்பாலா. சேர்பங்கின் அமலநாதன் அருள்பாலா. காணங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய நீல காடந்த மயிலிலேறு முருகோனே. காணங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய நீல காடந்த மயிலிலேறு முருகோனே. காமன் கைமலர்கள் நாண வேடம் பெண்ணமளி சேர்வை காணெங்கள் பழனி மேவு பெருமாளே. காமன் கைமலர்கள் நாண வேடம் பெண்ணமளி சேர்வை காணெங்கள் பழனி மேவு பெருமாளே. காண்எங்கள் பழனி மேவு பெருமாளே. காணெங்கள் பழனி மேவு பெருமாளே.